ஆளுநர்கள் அனுப்பி வைக்கும் மாநில அரசுகளின் பரிந்துரைக்கப்பட்ட மசோதாக்கள் மீது குடியரசுத் தலைவர் 3 மாதங்களில் முடிவெடுக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் கால நிர்ணயம் செய்துள்ளது.
தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்காமல் கிடப்பில் போட்ட ஆளுநர் RN ரவிக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் JB Pardiwala, R Mahadevan அமர்வு கடந்த 8ஆம் தேதி 414 பக்க தீர்ப்பினை வழங்கியது. தமிழ்நாடு அரசின் 10 மசோதாக்களை ஆளுநர் நிறுத்தி வைத்தது சட்டவிரோதம் என தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் உச்சநீதிமன்றம் விரிவான தீர்ப்பின் நகலை வெளியிட்டுள்ளது. ஆளுநர்கள் அனுப்பி வைக்கும் மாநில அரசுகளின் பரிந்துரைக்கப்பட்ட மசோதாக்கள் மீது குடியரசுத் தலைவர் 3 மாதங்களில் முடிவெடுக்க வேண்டும் என்று காலக்கெடு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் 201வது பிரிவின் கீழ் ஒரு மசோதாவை ஆளுநர் பரிசீலனைக்கு அனுப்பியதும் குடியரசுத் தலைவருக்கு அதற்கு ஒப்புதல் வழங்குவது அல்லது நிறுத்தி வைப்பது ஆகிய 2 வழிகளே உள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காலகட்டத்திற்கு மேல் ஏதேனும் தாமதம் ஏற்பட்டால் அதற்கான காரணங்களை பதிவு செய்து சம்பந்தப்பட்ட மாநிலத்திற்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆளுநர் மசோதாவை பரிசீலனைக்காக அனுப்பிய பின் குடியரசுத் தலைவர் அதற்கு ஒப்புதல் அளிக்காமல் இருக்கும் பட்சத்தில் அத்தகைய நடவடிக்கையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் போராட மாநில அரசுகளுக்கு உரிமை உண்டு என்றும் நீதிபதிகள் தெரிவித்துள்ளார்கள். அரசியலமைப்பின் 201வது பிரிவில் மசோதா மீதான குடியரசுத் தலைவரின் பரிசீலனைக்கு காலக்கெடு ஏதும் நிர்ணயம் செய்யப்படவில்லை. எனவே தற்போது உச்சநீதிமன்றமே 3 மாதங்களுக்குள் முடிவெடுக்கும் வகையில் காலக்கெடுவை நிர்ணயித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆளுநர்களுக்கான அறிவுரைகள் அடங்கிய இந்த தீர்ப்பின் நகலை அனைத்து மாநில ஆளுநர்களின் முதன்மை செயலாளர்களுக்கும் அனைத்து உயர்நீதிமன்றங்களுக்கும் அனுப்பவும் உத்தரவிடப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.